அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். நம்ம இந்தியாவில் வந்து நாள் முழுக்க ஒவ்வொரு மனிதர்களும் சரி வாரம் ஃபுல்லாகவே உழைப்பாங்க. ஈவினிங் ஆனால் சரக்கு அடிப்பாங்க. நிறைய பேர் சொல்லக்கூடியது most of the peoples work பண்ணுறவங்க எல்லாருமே சனிக்கிழமை வரைக்கும் வேலை செய்வாங்க. ஞாயிற்றுக்கிழமை என்ஜாய் பண்ணக்கூடியவர்கள் ஒரு சிலர் இருக்காங்க. அதே நேரத்தில் கூலி வேலை செய்யக்கூடியவர்கள்லாம் வாரத்தில் 7 நாளும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. சாயங்காலம் ஆச்சுன்னா அவங்களுடைய பணங்கள் எல்லாம் அரசாங்கத்துக்கு போயிடும். சரி, இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இந்தியாலேயே இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கும் போது ஃபாரின்ல இருக்கக்கூடிய மக்கள்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, நாம ஒரு 3 மாசத்துக்கு ஒர்க் பண்ணுவோம். 3 மாசம் ஒர்க் பண்ணிட்டு அந்த 3 மாசத்துல வரக்கூடிய பணத்தின் மூலமாக நம்முடைய லைஃப்பை என்ஜாய் பண்ணுவோம். இருக்கிறது ஒரே ஒரு லைஃப் தான். அதனால இதை வந்து நம்ம வெளிநாடுகளுக்கு போகலாம், இல்லை வெளியே போயிட்டு ஊர் சுற்றலாம். ஒரு சிலருக்கு வந்து ஃபுல்லாக ஃபன்னில் என்ஜாய் பண்ணி கழிக்கணும், காசு கழிக்கணும், துபாய்க்கு போகணும் அது மாதிரி நினைப்பாங்க. துபாய் போகணும், பப்புக்கு போகணும், ஜாலியாக இருக்கணும், அந்த மாதிரி எண்ணங்களோட ஒரு சிலர் இருப்பாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, உலகம் ஃபுல்லாக சுற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்படி உலகம் ஃபுல்லாக சுற்றி பார்க்கணும்னு நினைச்சவங்க தான் பெர்னாண்டான்ற ஒரு பைக் ரைடர், பைக் ரேசர். அவங்க சரியான பைக் வச்சிருக்காங்க, நல்ல பைக் வச்சிருக்காங்க. அவங்க நாட்டில் வேலை செய்கிறாங்க. வேலை செஞ்சுட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த பணத்தை செலவு பண்ணுவதற்காக உலக நாடுகளை சுற்றி வர்றாங்க. கிட்டத்தட்ட உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகளில் 5 ஆண்டுகளில் கடந்த அவங்களுக்கு கிட்டத்தட்ட 45 இயர்ஸ் அபோவ் ஆகுது. கடந்த 5 ஆண்டுகளில் 65 நாடுகளை சுற்றிட்டாங்க. 65 நாடுகளை சுற்றி முடிச்சுட்டு 66வது நாடா இந்தியாவுக்கு வர்றாங்க. கிட்டத்தட்ட 1,20,000 கிலோமீட்டர் சுற்றி இருக்காங்க. சுற்றிட்டு இந்தியாவுக்கு வர்றாங்க. இந்தியாவுக்கு வந்துட்டு தென்னிந்தியாவுக்கு தான் ஃபர்ஸ்ட் வர்றாங்க. தென்னிந்தியாவில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆஹா, இந்தியா போன்ற ஒரு நாடு, இந்த நாட்டில் நாம ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம், நார்த் இந்தியாவுக்கு போகலாம், சவுத் இந்தியாவே எப்படி இருக்குன்னா நார்த் இந்தியா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நார்த் இந்தியா பக்கம் போகும்போது அவங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனைகள் ஆரம்பிக்குது. என்னன்னா, போகிற வழியில் அந்த கிண்டல் பண்ணுறது, அந்த பெண்கள் மீதான பாலியல் வன்புணர்வுகள், பெண்கள் மீதான பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் வட இந்தியாவில் அதிகமாக இருக்குன்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஃபாரினர்ஸ்க்கு தெரியல. அவன் போகிறது, டென்ட் போட்டு தங்குறது, அந்த இடங்கள்ல நார்மலாக பேசக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில் இவர்கள் வந்து பாலியல் சீண்டல்கள் இருக்கு இல்லையா, அது அதிகமாக இருந்திருக்கு. இவங்க உடனே சுதாரித்து கொண்டு அந்த நபரிடம் வந்து தும்கான்ற பகுதியில் ஜார்க்கண்ட்ல அந்த நபரிடம் வந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காக முயற்சி செய்திருக்காங்க. ஆனால் அவங்களுடைய கணவரை, அந்த பெர்னாண்டான்றவருடைய கணவரை இவங்க போட்டிருக்க ஹெல்மெட்டை எடுத்து அடிச்சு, நல்ல நல்ல ஆட்களாக இருந்தால் ஒருத்தனுக்கு ஒருத்தன் போட்டி போடுங்க. ஒரு 7 பேர் போயிட்டு அந்த 2 பேரை அநியாயமா அக்கிரமம் பண்ணியிருக்கீங்க. அந்த கணவன் கண் முன்னே அந்த 7 பேர் சேர்ந்து அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கியிருக்காங்க. எவ்வளோ பெரிய வன்கொடுமை இது, எவ்வளோ பெரிய கொடுமை இது. ஒரு பெண்ணுக்கு கணவனை அடிச்சு அந்த அவரோட உதடுகள் கிழிந்திருக்கு. இதெல்லாம் நடத்தி முடிச்சுட்டு அவர்கள் வைத்திருந்த பணம், வேலட்டு எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. சர்வதேச அரங்குல இந்தியா தலைகுனிந்து பல நாட்கள் ஆகிறது என்று நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சி மத்தியில் வந்ததோ அன்று முதல் இந்தியா தலைகுனிஞ்சிட்டு தான் இருக்கு. அதுல மிகப்பெரிய தலைகுனிவு எதுனா இதுதான். இதுவரைக்கும் இந்தியாவுக்குள்ள பிரச்சனைகள் நடந்துட்டு இருந்தது, மணிப்பூர்ல நடந்துட்டு இருந்தது, கண்டும் காணாமல் சென்றது மத்திய மக்கள் விரோத சக்தி அரசு. அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனை வந்து சாதாரண பிரச்சனை இல்லை. ஆக்சுவலா அவங்க வந்து ஸ்பெயினோட குடியுரிமை வச்சிருக்காங்க, பிரேசிலோட குடியுரிமை வச்சிருக்காங்க, இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. ஸோ 3 நாடுகள் உட்பட்ட பிரச்சனை. ஸ்பெயின் எம்பசிலேருந்து பேசுறாங்க, பிரேசில் எம்பசிலேருந்து இந்தியன் எம்பசிக்கு பேசுறாங்க. பேசி என்ன நடக்குது அங்க, எங்க நாட்டு பெண் அங்க வந்திருக்காங்க, அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு உங்க நாட்டுல இருக்கு, மக்கள் வாழ தகுதியற்ற நாடா இந்தியா மாறிட்டு இருக்கான்ற மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் வைக்கிறாங்க. வெளிநாட்டிலிருந்து மக்கள் வருவதற்கு தகுதியற்ற நாடா இந்தியா மாறிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு வர்றாங்க. அதுக்கப்புறமா நம்மளோட சுற்றுலாக்கு, அதாவது இந்தியாவுக்கு டிக்கெட் போட்ட சுற்றுலா பயணிகள் வந்து நிறைய பேர் தன்னுடைய டிக்கெட்டை கேன்சல் பண்ணியிருக்காங்கன்ற தகவல் வரும்போது நமக்கு அதிர்ச்சியாகவும் வேதனையாகவும் இருக்கு. இந்திய நாட்டின் குடிமகன் என்பதுல ரொம்ப தலைகுனிய வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. என்ன நடக்குது இங்க? அந்த தவறு இழைத்த அந்த நபர்கள் 7 பேர் மீது என்ன தண்டனை கொடுத்தாங்க? 7 பேரை சுட்டு கொன்னுடுங்கன்ற பேசாம. ஒரு பெண் தன்னுடைய கணவர் மீது உடன் கற்பை இழப்பதுன்றதே ஒரு பெரிய அவமானத்திற்குரிய ஒரு விஷயம் நினைக்கக்கூடிய ஒரு சில பெண்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்டுல, நான் கணவர் முன்பாக அந்த கணவர் வந்து அந்த பெண்ணுக்கு துணையா நிற்கிறாங்க. அந்த இடத்துல அந்த கணவர் மட்டும்தான் ஆண்மகனாக எங்க கண்களுக்கு தெரிகிறார். இந்த 7 பேருமே வந்து ஆண்மகனாக தெரியவில்லை. அவர்கள் ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு மிருகங்களாகத்தான் தெரிகிறார். மிருகங்களுக்கு கூட மனிதாபிமானம் இருக்கு. ஆனா இவ்வளவு கேவலமா நடந்துகிட்ட அந்த 7 பேருமே வந்து இந்த நாட்டில் அல்ல, இந்த உலகத்தில் வாழ தகுதியற்ற தருதலைகள். பாண்டிச்சேரியில 2 பேர் செஞ்சாங்க இல்லையா, அவங்க 2 பேருமே இந்தியா உலகத்திலே வாழ தகுதியற்ற நபர்கள். அது பெரிய பிரச்சனையாகலன்னா அவங்க நிச்சயமா என்கவுண்டர் கூட பண்ணியிருக்கலாம். பட் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் ஆனதுக்கு அப்புறமா மனித உரிமை அமைப்பு அது இதுன்னு வந்துடும்ல, வந்து எங்க எப்படி நீங்க ஒரு உயிரை பறிக்கலாம், அவர் என்ன தப்பு செஞ்சாலும் உயிரை பறிக்கலாம்னு வந்து நிற்கும், கண்டிப்பா நிற்கும். அதுக்கு காவல்துறையால முடியாத விஷயங்கள் தான் அது. இப்ப இந்த 7 பேருமே வந்து எவ்வளவு பெரிய தவறு செஞ்சிருக்காங்க. சரி, இதுக்கு வந்து அங்க பாஜக சட்டமன்றத்துல குரல் கொடுத்துட்டான். ஆஹா, ஜார்க்கண்ட்ல இப்படிலாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு, உங்க ஆட்கள் தான் பண்ணியிருக்காங்க. கடைசியா கைது செய்யப்பட்ட அந்த 4 பேரை கைது செஞ்சுட்டாங்க, 3 பேரை தேடிட்டு இருக்காங்கன்னாங்க. எத்தனை பேர் கைது செஞ்சாங்கன்னு தெரியல. இந்த 4 பேர்ல 3 பேர் பிஜேபி உறுப்பினர் அட்டை வச்சிருக்கான். டேய், எங்க தப்பு நடக்குதோ அங்க பாஜக இருக்காரன் இருக்கானான்னு சொல்லிட்டு நீங்க வேற யாரையும் தேட தேவையில்ல, பாஜக காரனை தேடினா போதும். இதுதான் அங்க சூழலா இருக்கு. 4 நபர்கள் கைது செய்யப்பட்ட நபர்கள்ல 3 பேர் பாஜக உறுப்பினர் அட்டை வச்சிருக்கான். இந்த தகவல் எந்த தொலைக்காட்சியில நீங்க கொடுக்குறீங்க? அனைத்து ஊடகங்களும் உங்களுக்கு சாதகமாக விலை வீசி வாங்கப்பட்டு விட்டனவே. எப்போ வாங்கிட்டீங்க?
என்சிஆர்பின்னு சொல்லிட்டு இருக்கு, நேஷனல் கிரைம் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கு. அவங்க சொல்றாங்க, ஒரு நாளைக்கு 90 வழக்குகள் பாலியல் துன்புறுத்தல்கள், அந்த வழக்குகள் மட்டும் பதியப்படுதான். இவ்வளவு அவமானம் இந்தியாவுக்கு. இதுல கிட்டத்தட்ட 2022ல 31,500 வழக்குகள் பதியப்பட்டிருக்குன்றாங்க. இந்த வழக்குகள்ல 22 வந்து ஃபாரினர்ஸ் பதிவு கொடுத்துருக்காங்க. இப்போ இதுல வந்து கன்விசன்ஸ் ரேட்டுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அதாவது வழக்குகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது எத்தனை அப்படின்றது. இதுல வந்து 27.4% தான் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. எவ்வளவு அவமானம் இது. இது வந்து புகார் கொடுத்தவர்களின் எண்ணிக்கை. புகார் கொடுக்க தயங்கி இந்த விஷயத்தை கடந்து போயிடலாம்னு நினைச்சவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? இதை விட அது அதிகமா இருக்கும். நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா ஏதாவது கேஸ்னா நம்ம ஏதாவது பிரச்சனைனா உடனே போயிட்டு வழக்கு கொடுத்துட மாட்டோம், பேசி சமாதானம் ஆயிடுவோம் நமக்குள்ளேயே. அதே மாதிரி இந்த விஷயங்கள்லாம் மறைச்சிட்டு மானத்திற்கு பயந்து கொண்டு வாழக்கூடிய மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்தியன் என்பதில் பெருமிதம் கொள்வோம், இணைந்தே பல சாதனை புரிவோம் என்று நாம் இதுவரை சொல்லிக் கொண்டிருந்தோம். இப்போது தலை குனிந்து நிற்கிறோம். ஸ்பெயின் நாட்டிடமும் பிரேசில் நாட்டிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கும் இந்திய குடிமகன்களில் நானும் ஒருவன். மன்னித்து விடுங்கள், எங்கள் இந்திய நாட்டில் வெறிபிடித்த மிருகங்கள் இருக்கிறார்கள். அவர்களை வேட்டையாடும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. வேட்டையாடி நல்லாட்சி அமையும் என்று கூறிக்கொள்கிறோம். நன்றி அருமை உறவுகளை, மற்றொரு நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.